நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மடியில் கனமிருந்தால் வழியில் பயம் இருக்கும் என்ற பழமொழி இன்று பொய்த்து, மடியில் பணம் இருந்தால் வழியில் லாப வாழ்வு உண்டு என்று மெய்யாகிக் கொண்டிருக்கிறது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் நய வஞ்சகர்கள் வாழும் உலகம் இது. மக்களின் காப்பாளர்களாக நடித்து சுரண்டி சுயலாபம் சம்பாதிக்கும் அரசியல்வாதிகள் சமூகத்தின் பெரியவர்கள், மக்கள் தொண்டர்கள் என்ற பெயரில் ஏழை எளியவர்களின் வாழ்வை உறிஞ்சும் பண முதலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று குற்றங்களும் பாவங்களும் மனிதகுல வளர்ச்சியோடு சேர்ந்து தனிமனித பாவம் என்ற நிலை மாறி சமூக ரீதியாக செயல்படுகிறது. வெளிவேடம் மனித வாழ்க்கையில் முக்கிய இடத்தை பிடித்து விடுகிறது. சொல்லும் செயலும் இத்தகைய வெளிவேடங்களால் களங்கமடைகிறது. போலியாய் வாழ்வது அன்றாட நாடகமாகிறது, யதார்த்தமாகிவிட்டது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு ஆலயத்தையும் திருச்சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலுள்ள மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் ஒட்டுமொத்தமாக பாதை மாறியவர்களாக நாடகமாடுகிறவர்களாக இருப்பதை கண்டு குமுறுகிறார், கோபம் கொள்கிறார். இதை நாம் ஆழமாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற தூய மொனிக்காவை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். அவள் தன்னுடைய தூய்மையான வாழ்வினாலும் செபத்தினாலும் தன்னுடைய மகனை மனம் மாற்றினார். தூய மொனிக்கா தன் மாதிரியான நல்வாழ்க்கையாலும் செப ஆன்மீகத்தாலும் கிறிஸ்தவர்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் விதவைகளுக்கும் இறையரசின் வாயிலாக விளங்குகிறார். தன் உண்மையான நேர்மையான விசுவாச வாழ்வால் தன் அவிசுவாச கணவரையும் பெரும்பாவியான மகன் அகுஸ்தீனையும் விண்ணக வாயிலில் நுழையச் செய்து இறையாட்சியில் அமரச் செய்தார். இவரது வாழ்வு நமது வாழ்வாகட்டும். இவருடைய வாழ்வு நமக்கு முன்மாதிரியாக விளங்கட்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.